Emkay வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலிஸ்ட் இன் ஷெட்டர்னு சொல்லலாங்க. ஏன்னா Emkay தான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டைகளை வந்து அரைச்சு தூள் பண்ணி போடும்போது உங்களோட தோப்பு இயற்கையாக இருக்குங்கிறது கான்செப்ட் திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கோம். Emkay வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷெட்டர் மிஷினில் 10க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். 100% மிஷினை மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. ஷெட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நெட்டில் அடிக்கும்போது உங்களுக்கு பல கம்பெனிஸ் வரலாம். ஆனால் நீங்கள் ஏன் எம்கேவை சூஸ் பண்ணணும் அப்படின்னா Emkay வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷினை சுயமாக தயாரித்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு இந்த மிஷினுக்கான ஸ்பேர்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம கிட்ட ரெடியாக அவைலபிளாக இருக்கும். முறையான ரேட்லேயும் கரெக்டான தரத்துலையும் இருக்குங்க. Emkay வந்து ஒரு டாக்டர் அண்ட் ஷெட்டர்னே சொல்லலாம். ஏன்னா கஸ்டமைஸ் பண்ணி நிறைய மிஷின்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல் ஓவர் இந்தியாலையும் எக்ஸ்போர்ட்டுக்கும் நம்ம மிஷின்ஸை இந்த மிஷின்ஸை நம்ம அனுப்பிச்சிட்டு வந்துட்டு இருக்கோங்க. நம்ம எம்கேவோட மிஷின்ஸை பற்றி எந்த தகவலாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கரெக்டான ரேட்லையும் தரமான மிஷினாகவும் நாங்கள் Emkay shutter நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம மிஷினை பற்றி தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.